தமிழகம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் முதல்ல என்கவுண்டருக்கு என்கவுண்டர் பாணி அதெல்லாம் போச்சுங்கண்ணா இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கும் ஆனால் இன்றைக்கி நாம் கேட்பது எல்லாமே ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் கேட்குறோம் காவல்துறைக்கு அவர்களுடைய பாணியிலனா ஒரு என்கவுண்டர் பண்ணி கொலை பண்ணுறது இதுக்குள்ளே நாங்கள் பேச விரும்பலிங்கண்ணா அது வந்து தமிழ்நாட்டை ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றிடும் நமக்கு அது வேண்டாம் நாம் கேட்பது ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பு காவல்துறை செய்யக்கூடிய வேலைகள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அந்த ஐஎஸ்ஐஎஸ் அந்த சூசைட் தாக்குதல் அந்த பர்டிகுலர் பர்சன் மேலே வாட்ச் போட சொல்லி போட்டிருந்தாங்க ஆனால் அவன் மேலே வாட்ச் பண்ணலை இது போன்ற பேசிக் மிஸ்டேக்ஸ் தமிழ்நாட்டில் நிறையா நடக்க ஆரம்பிக்குது அதே போல் ரவுடிகள் மீது கண்காணிப்பு ஜெயிலில் யார் இருக்காங்க யார் வர்றாங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய கொலைகள் பார்த்திங்கன்னா சரண்டர் பண்ணுறாங்க ஏன்னா நம்முடைய கட்சியில் லாயர் நிறையா இருக்காங்கன்னா டாப் கிரிமினல் லாயர்ஸ் இருக்காங்ககிட்ட பேசும்பொழுது ஒரு விஷயம் தெல்ல தெளிவாக என்ன கிடைக்குதுன்னா தமிழ்நாட்டில் ஒரு மர்டர் நடந்த உடனே அந்த ஏசியோ டிசியோ அந்த டாப் கிரிமினல் லாருக்கு ஃபோன் போடுறார் அண்ணே கொஞ்சம் ஆளுகளை வந்து சரண்டர் பண்ண சொல்லுங்கள் நான் உன்னை இந்த லாயர்ஸை நெகோஷியேட் பண்ணுறாங்க அண்ணே சரண்டர் பண்ண வைக்கிறான் நான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்கள் என்கவுண்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள் கொலை பண்ண மாட்டேன் அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்கள் அதன் பிறகு ஒரு நாள் கழித்து குற்றவாளி சரண்டர் ஆகுறது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இதான் உண்மை முதல்ல இது ஒளியணுங்கண்ணா ஒரு காவல்துறை வந்து ஒரு பெரிய கிரிமினல் லாயரை தொடர்பு கொண்டு அண்ணே கொலை பண்ணவங்களை வந்து நீங்கள் சரண்டர் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற வார்த்தை வந்துவிட்டாவே இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாகியேன் போலீஸ் தன்னுடைய முன்னெச்சரிக்கை கடமையை சரியாக நடத்தாதனால கிரைம் நடந்த பிறகு ஒரு மீடியா நீங்க போடுற ப்ரெஷர் பப்ளிக் போடுற பிரஷருக்கு உடனடியாக குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அந்த ஷார்ட்கட் எடுக்கிறாங்க இந்த ஷார்ட் கட் என்ன ஆகுதுங்கன்னா ஒரு சரண்டானா உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்கிறாங்க ஒரு காவல்துறை முன்னால் சொல்லக்கூடிய எந்த விஷயம் இன்அட்மிசிபிள் பிஃபோர் அ கோர்ட் ஆஃப் லா அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு சட்டம் இன்னைக்கு சரண்டரானவங்க கோர்ட்டுக்கு இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ட்ரையலுக்கு போகும்போது நான் சரண்டர் ஆனே அப்படிங்கறதே கோர்ட்ல ஏற்றுக்க மாட்டாங்க நான் காவல்துறையிட்ட நான் தான் கொலை பண்ணு சொன்னேன்னு போலீஸ் சொன்னா அது கோர்ட்ல வந்து இன்ன அட்மிசபிள் எவிடன்ஸ் இது என்ன ஆகுதுன்னா வேக வேகமாக ட்ரையலில் வெளியே வந்துடுறாங்க இந்த ப்ராசஸில் யாரும் கூட ஜெயிலில் இருக்கிறது இல்ல வெளியே வந்ததுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் இதே வேலையை செய்கிறாங்க அதனால முதலமைச்சர் நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள் காவல்துறையினுடைய அடிப்படை பணிகளை செந்தன் பண்ணுங்க ஒரு பப்ளிக் ப்ரெஷர் வந்துருச்சு மீடியா பிரஷர் போடுறாங்க ஒரு கமிஷனரை மாத்தினேன் இன்னொருத்தர் கமிஷனரா போட்டோம் இந்த கமிஷனர் பேசியிருக்காரு அது தேவையில்லாத வேலை என்பது எங்களுடைய வேலை எல்லா ஆளுக்கும் தான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க இன்றைக்கி அடிப்படை வேலை போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் ஏசிபி டிசிபி அந்த லெவலில் அடிப்படை வேலைகள் ரொம்ப கடுமையான வேலைகள் ப்ராப்பர் செக்கிங் மானிட்டரிங் நூற்றி ஏழு சிஆர்பிசி குண்டாக் சட்டத்தை ஒழு ஒழுக்கமாக போடுறது கண்காணிக்கிறது அவங்களுடைய ஃபினான்ஸ் சொத்துக்களை பறிமுதல் செய்வது கோர்ட்டு மூலமாக ரவுடிகள் சொத்துப்பு இது எதுவும் செய்யாமல் ஒரு புல்லட் மூலமாக ஒரு ரவுடியை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினச்சா இன்னொரு ரெண்டு ரவுடி உருவாகும் இதை தான் நான் சொன்ன அந்த ஆமை வேகம் சொன்னங்கன்னா பேசிக் ரை ஒர்க் எதுவுமே நடக்காம குற்றம் நடந்த பிறகு காவல்துறை மேல பிரஷர் போட்டு வேலை செய்யற மாதிரி தான் இருக்குங்கண்ணா இதுதான் உண்மை இதை முதலமைச்சர் தனி கவனம் கொடுத்து வேலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டும்